அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலாய் சாண்ட்விச் 1200 பீஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் மலாய் சாண்ட்விச் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் வந்து பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு நம்ம வந்துட்டோம். அக்னி பகவான் இல்லாமல் நம்ம சமையலே கிடையாது. அந்த அக்னி பகவானுக்கு நம்ம ஒரு பூஜை போட போகிறோம். எப்பவுமே நம்ம சமையலுக்கு வந்த உடனே நம்ம வந்து அக்னி பகவானுக்கு பூஜை போட்டுட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த பூஜையை தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த அக்னி பகவான் பூஜை வந்து எதுக்காக போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து எந்த ஒரு காயங்களும் இல்லாமல் தடைகளும் இல்லாமல் நல்லபடியாக சமையல் வந்து வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அக்னி பகவானுக்கு நம்ம பூஜை வந்து செய்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மண்டபத்துக்கு உண்டான எல்லா ஆட்களும் வந்து வரல. ஸ்வீட்டுக்காக நாமளும், அது மட்டும் இல்லாமல் அரேஞ்ச்மெண்ட்டுக்காக ஆட்களும் மட்டும்தான் வந்திருக்காங்க. காலையில் தான் சமையலுக்கு உண்டானவர்கள் அனைவருமே வருவாங்க. இன்றைக்கி வந்து என்ன நிகழ்ச்சி நடக்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண நிகழ்ச்சி தான். இதுக்காக பார்த்தீங்கன்னா டிஃபன் 1000 பேர்த்துக்கு, லஞ்ச் 1000 பேருக்கு, டின்னரும் 1000 பேருக்கு வந்து இருக்குது. 3000 பேருக்கு வந்து சமையல் வந்து செய்யணும். அக்னி தேவனுக்கு நல்லபடியாக பூஜை வந்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் வந்து காய்ச்சிடலாம். நம்ம சாமிக்காக வச்ச பால் வந்து காய ஆரம்பித்த உடனே நம்ம ஸ்வீட்டுக்காக அடுத்த அடுப்பையும் வந்து பற்ற வச்சு, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாம் செய்கிற ஸ்வீட்டுக்காக மறுபடியும் பாலுக்கு வந்து நம்ம அண்டி வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60 லிட்டர் பால் வந்து காய வைக்கணும். காய வச்சு தான் நம்ம ஸ்வீட் வந்து செய்ய போகிறோம். இப்போது அண்டியில் ஒரு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அது நல்லா காயட்டும். அப்புறம் வந்து நம்ம பால் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து பாலை ஒட்டுக்கா சேர்க்க போகிறதில்ல. ஒரு சாஸ்பீனும் ஒரு பேசனும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முண்டு ஊற்றி சேர்க்க போகிறோம். இப்போது ஒரு 3 சாஸ்பீன் பால் மட்டும் சேர்த்துட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 40 கிலோ அளவுக்கு சர்க்கரை வந்து ஒரு அண்டியில் சேர்த்துட்டு ஜீரா வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காஃபி வந்து ரெடி ஆயிருச்சு. அம்மா வந்து காஃபி போட்டு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து காஃபியை குடிச்சிட்டு மற்ற வேலைகள்லாம் செய்ய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நம்ம வேலைக்கு வரும்போது எல்லாமே அம்மா தான் வந்து காஃபி போட்டு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு டிஃபன் லஞ்ச் எல்லாமே அம்மா தான் ரெடி பண்ணுவாங்க. சமையல் ஆர்டர் இல்லாமல் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு நம்ம வரும்போது பால் ஒரு பக்கம் காஞ்சிட்டு இருக்கு. ஜீரா ஒரு பக்கம் ரெடி பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா காஃபியும் குடிச்சாச்சு. இப்போ பால் வந்து கொதிச்சதுக்கப்புறமா மறுபடியும் வந்து ஒரு 3 சாஸ்பின் பால் சேர்க்க போகிறோம். பால் வந்து ஒட்டுக்கா ஊற்றலாமே, எதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இதுவும் ஒரு ட்ரிக்கு தாங்க. பால் வந்து கொதிநிலை வந்ததுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரண்டி போட்டு கிளற தேவையில்லை, அதுவாக கொதிச்சிட்ருக்கோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் நமக்கு தேவையான பக்குவத்தில் கொதிச்சிரும். இப்போது கொதித்த பாலை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சாச்சு. பால் வந்து நல்லா ஆறட்டும். இப்போ வந்து ஜீராக்கு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போது தண்ணி கேன் பார்த்திங்கன்னா ஒரு கேன் வந்து 20 லிட்டர் தண்ணி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 40 கிலோ சர்க்கரைக்கு ஒரு 1.5 கேன் வந்து தண்ணி ஊற்ற போகிறோம், ஒரு 30 லிட்டர் அளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுப்புக்கு சரியாக அண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு இப்போ பாகு ரெடி பண்ணிட வேண்டியதுதான். சர்க்கரையில் தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா சர்க்கரை கரையிற வரைக்கும் கிண்டி விடணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கிண்டாமலே 20 நிமிஷம் விட்டுட்டோம் சிம்மில் வச்சு அப்படின்னா நமக்கு பாகு வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாகுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ பால் வந்து நமக்கு ஆறுனா தான் நம்ம வந்து வினிகர் சேர்க்க முடியும். அதுக்காக பாலை கூல் பண்ணுறதுக்காக நம்ம மீதம் இருக்க தண்ணியை வந்து பாலில் வந்து சேர்த்துருக்கோம். பால் வந்து நல்லா கூலானதுக்கப்புறமா 10 லிட்டர் பாலுக்கு 1/2 லிட்டர் வினிகர். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம 60 லிட்டர் பால் எடுத்துருக்கிறதுனால 3 லிட்டர்லேருந்து 3.5 லிட்டர் வரைக்கும் வினிகர் வந்து தெளிக்கலாம். தெளித்து விட்டு தெளித்து விட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பால் வந்து பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பாருங்கள், பால் வந்து திரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு அடுத்து இன்னொரு தண்ணி சேர்த்து வடிகட்டணும். அப்போ தான் வந்து இந்த வினிகர் சேர்த்துருக்கிறதுனால புளிப்புத்தன்மை இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நமக்கு மலாய் சாண்ட்விச் சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி சேர்த்து 2 டைம் வந்து வடிகட்டியாச்சு. இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்டாக இருக்கணும். அதுவே ஹார்டாக இருக்குது அப்படின்னா நமக்கு மலாய் சாண்ட்விட்சும் ஹார்டாக இருக்கும். அந்த பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் கிளாத்தால் தண்ணி வந்து சுத்தமாக வடிச்சிட்டு ஒரு இடத்துல வந்து முடிச்சு போட்டு வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணியை வந்து சுத்தமாக அழுத்தி விட்டு பிழிஞ்சி எடுக்கணும். துண்டை நல்லா லூஸ் விட்டு லூஸ் விட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி எடுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு தண்ணி சீக்கிரமாக வடிஞ்சு வரும். அப்படி நீங்கள் சீக்கிரமாக தண்ணி வடிக்காமல் டைட்டாக பிடிச்சிக்கிட்டே அழுத்திட்டு இருந்தீங்க அப்படின்னா தண்ணி வடியாததுனால நமக்கு மலாய் சாண்ட்விச் சரியாக வராது. இப்போ பாருங்கள், நமக்கு வந்து சூப்பராக தண்ணி வடிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடலாம். இப்போ மலாயை இந்த மாதிரி சேர்த்துட்டு கைகளால் நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பால் வந்து குருணை குருணையாக இருக்கிறது நல்ல ஒரு நைஸாக வரணும். அந்த மாதிரி நைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மீதம் இருக்க எல்லா மலாயும் வந்து இதே போல் ரெடி பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம ரெடி பண்ணியிருந்த ஜீராவும் பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் சிம்மில் நல்லா கொதிச்சு அழுக்கு எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இன்னொரு அண்டிக்கு வந்து கால்வாசி அளவுக்கு ஜீரா வந்து எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மலாய் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுல ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு மைதா வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. மைதா எதுக்காக சேர்த்துறோம் அப்படின்னா நல்ல ஒரு ஷைனிங் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சேர்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மீதம் இருக்க கொஞ்சம் நஞ்ச தண்ணிகளும் வந்து அதில் நல்லா உறிஞ்சி நமக்கு வந்து கரெக்டான பக்குவத்தில் கிடைக்கும். இப்போது நம்ம கொஞ்சம் நஞ்சம் பிளேட்டில் ஒட்டிகிட்டு இருக்க மலாயும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் வந்து ஒன்று சேர்த்துட்டு ஒரு ஒயிட் கிளாத்தை போத்தி விட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டோம் அப்படின்னா அதில் இருக்க தண்ணியும் கொஞ்சம் நஞ்சமும் நம்ம துண்டில் வந்து நல்லா ஒட்டிரும். இப்போது ஈரம் காயாமல் இருக்கிறதுக்காக அந்த ஒயிட் கிளாத்து அங்கேயே இருக்கவே அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 15 கிராம் அளவுக்கு பேடா வந்து போட்டுட்டு இந்த மாதிரி வடை ஷேப்பில் வந்து நம்ம நல்லா தட்டி எடுத்ததுக்கப்புறமா அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஜீராவில் 1/2 கிலோ மைதா, அதுக்கப்புறம் 1/2 லிட்டர் தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா கரைச்சி ஒரு வடி வச்சு வடிகட்டிட்டு நல்லா கொதிக்க விட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண மலாய் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு கொதிநிலை வரணும். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ 20 நிமிஷம் வெந்த மலாய் வந்து நமக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நல்லா பாருங்கள், தண்ணியில் விட்டால் உடையாமல் இருக்குது. இதுதான் நமக்கு வந்து பக்குவம், நல்லா சாஃப்டாக இருக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயங்க, கரண்டி வச்சு நீங்கள் கிளறி விடுறீங்க அப்படின்னா நமக்கு வந்து மலாய் எல்லாமே உடஞ்சிரும். இந்த மாதிரி சாஸ்பின் வச்சுட்டு சும்மா லைட்டாக வந்து ப்ரஷ் பண்ணி விடணும். மீதம் இருக்க எல்லா மலாயும் வந்து இதே போல் ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு அண்டியில் இருக்க பாகில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சாண்ட்விச் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சுகர் கோவா நம்ம வந்து ஒரு 3 கிலோ எடுத்திருக்கோம். இது கூடவே ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு மாசி பவுடர் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு சுகர் கோவா கிடைக்கல அப்படின்னா, சுகர்லெஸ் கோவா வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சுகர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் அப்படியே சேர்க்குறீங்க அப்படின்னா சுகர் கரையாது, பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ அளவுக்கு சுகர்லெஸ் கோவா சேர்த்துருக்கோம். நமக்கு வந்து சுகர் கோவா கம்மியாக இருந்ததுனால இதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மொத்தம் வந்து நம்ம 6 கிலோ அளவுக்கு கோவா வந்து சேர்த்து சாண்ட்விச் ரெடி பண்ணியிருக்கோம். மலாய் பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக ரெடி பண்ணி வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா 2 மணி நேரம் நல்லா வந்து ஆறிருச்சு. இப்போ வந்து நம்ம சாண்ட்விச் வந்து உள்ளே ஸ்டப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேசனில் வந்து பொறுமையாக உடையாமல் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம சாண்ட்விச் வந்து ஸ்டப் பண்ணிடலாம்.
மலாய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே வந்து சாண்ட்விச் வந்து ஸ்டஃப் பண்ணி நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வச்சுட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ண போகிறோம். இப்போது எல்லா மலாய்க்குள்ளேயும் இதே போல் சாண்ட்விச் வந்து ஸ்டஃப் பண்ணிவிட்டு அப்புறம் பார்க்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான மலாய் சாண்ட்விச் வந்து 1200 பீஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து இது போல் பாதியாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு ட்ரேயில் அடுக்க போகிறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா சேலமில் புதுசாக வந்து சமையல் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்களும் இந்த மாதிரியான ஸ்வீட் ரெசிபி மற்றும் South Indian, North Indian food வந்து கற்றுக்கணும், தோசை வெரைட்டி, பரோட்டா வெரைட்டி எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம ஜெய் கேட்ரிங் கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து உடனே புக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு குழந்தைகள் வந்து சமையல் வந்து கற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் செய்ய மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்களா, அவங்கள வந்து நம்மக்கிட்ட அனுப்புங்க. அவங்கள வந்து சூப்பராக நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி அனுப்பி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் சமைக்க வேணான்னு சொன்னாலும் அவங்க கிச்சன்லேயே தான் இருப்பாங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்டு புக் பண்ணுற 10 பேர்த்துக்கு மட்டும் பார்த்திங்கன்னா 5000 ரூபா ஃபீஸில் சொல்லித்தரோம். இந்த ஃபீஸ்க்குள்ளேயே நம்ம தங்குற வசதி, சாப்பாடு, புக்லெட், ஏப்ரான், சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து கொடுத்துட்றோம். நம்ம ப்ராக்டிக்கல் கிளாஸ்க்கான பொருளும் வந்து தந்துடுறோம். முதல் முறையாக நம்ம சமையல் பயிற்சியை ஆரம்பிச்சிருக்கோம். ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சலுகையாக நாங்கள் நினைக்கிறோம். ஏப்ரல் 21 வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது அவசரத்தில் எடுத்த முடிவாக இருந்தாலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.